sri lanka වට උතුරු දෙසින් පැවති අඩු පීඩන කලාපය මේ වන විට ඉන්දියානු දෙසට ගමන් කරලා ක්‍රමයෙන් දුර්වල වෙමින් පවතිනවා.
நாட்டின் வடக்கு திசையில் காணப்பட்ட காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது இந்தியாவை நோக்கி நகர்ந்து வலுவிழந்து வருகின்றது.
මේ නිසා ඒ පද්ධතියේ බලපෑම ශ්‍රී ලංකාවේ කාලගුණයට අවම වෙමින් තමයි පවතින්නේ.
அதன் தாக்கம் நாட்டில் குறைவடைந்து வருகின்றது.
කෙසේ නමුත් දිවයින හරහා තවදුරටත් නිරුත දිග සුළං ප්‍රවාහයක් පවතින නිසා දිවයිනේ බස්නාහිර, සබරගමුව, මධ්‍යම, වයඹ පළාත්වලත් ඒ වගේම ගාල්ල, මාතර දිස්ත්‍රික්කවලත් අද දිනේදී විටින් විට වැසි අපේක්ෂා කිරීමේ හැකියාව පවතිනවා.
எவ்வாறெனினும் நாட்டை ஊடறுத்து தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காற்று வீசுகின்றது. அதனால் நாட்டின் மேல் சபரகமுவ, மத்திய, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் இன்றைய தினம் அவ்வப்போது மழைக்கான சாத்தியம் உள்ளது. அதேபோல் வடமாகாணத்திலும் வடமத்திய மாகாணத்திலும் ஆங்காங்கே மழை பெய்யும்.
ඊට අමතරව උතුරු පළාතෙත් උතුරු මැද පළාතෙත් වැසි වාර කිහිපයක් බලාපොරොත්තු වෙන්න පුළුවන්.
மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களிலும் ஊவா மாகாணத்திலும் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழைக்கான சாத்தியம் உள்ளது.
දිවයිනේ සෙසු ප්‍රදේශවල විශේෂයෙන් අපි ගත්තොත් මඩකලපුව, අම්පාර වගේ පළාත් දිස්ත්‍රික්කවල සහ ඌව පළාතේ සවස් කාලයේ ස්ථාන කිහිපයක ගුගුරුම් සහිත වැසි වර්ධනය වීමේ හැකියාව අද දිනේදී පවතිනවා.
மேல் சபரகமுவ, வடமேல் ஊவா மாகாணங்களிலும் மத்திய மாகாணத்தின் கண்டி, நுவரெலியா மற்றும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் கனமழைக்கும் சாத்தியம் உள்ளது.
ඒ සමග මතක් කරන්න විශේෂයෙන් බස්නාහිර, සබරගමුව, වයඹ වගේ පළාත්වලත් ඒ වගේම මධ්‍ය පළාතේ නුවර, නුවරඑළිය දිස්ත්‍රික්කවල සහ ගාල්ල මාතර දිස්ත්‍රික්කවල ඇතැම් ස්ථානවල මිලිමීටර් 75.
எதிர்வரும் 25ஆம் தேதி வரை இந்த வானிலை தொடரும் என எதிர்பார்க்கின்றோம். அடுத்து வெளியிடப்படும் வானிலை அறிவிப்புகள் தொடர்பில் விசேடமாக கடற்தொழிலாளர்கள் அதிக கவனம் செலுத்துங்கள். பயாகல இகலவட்டுக்கொட பிரதேசத்தை ஊடறுத்து வீசிய பலத்த காற்று காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் இன்று காலை வடக்கு பயாகலையிலிருந்து நாகதுப பகுதிக்கான வீதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மின் இணைப்பு கட்டமைப்புக்கும் சேதம் ஏற்பட்டது. மலையக ரயில் வீதியின் ரம்புக்கணையிலிருந்து கடுகண்ணாவ வரையிலான வீதி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மண் சரிவு மற்றும் கற்பாறைகள் சரிந்து வீழ்ந்தமையினால் தடைப்பட்டிருந்தது. 12 இடங்களில் தடை ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் புகையிரத வீதி வழமைக்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து புகையிரத சேவை மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்துக்கு பழங்களை ஏற்றி வந்த லொரி மீது வேப்ப மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. சாரதி லொரியிலிருந்து இறங்கிய குறுகிய நேரத்தில் மரம் முறிந்து விழுந்துள்ளது. இதன்போது சாரதிக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. இதனால் தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலைய பகுதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டது. தம்புள்ளை மாநகர சபை ஊழியர்கள் குழு மரத்தை வெட்டி அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தனர். கடற்பகுதியில் காணப்படும் அலைத்தாக்கம் காரணமாக காலி மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் உள்ள மீனவர்கள் கடலுக்கு செல்வதிலிருந்து தவிர்ந்திருந்தனர். கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர். நாட்டின் பெரும்பாலான ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளன. எனினும் அபாய எச்சரிக்கை விடுக்கும் நிலையை அடையவில்லை என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடைமழையுடன் கூடிய காலநிலையினால் 10,644 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2,632 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 4 மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 377 வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. அடைமழையுடன் கூடிய காலநிலையினால் 10,644 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2,632 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 4 மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 377 வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது.
පසුගිය දින කිහිපයක මුළුල්ලේ ඇදහැළුණු අධික වර්ෂා හේතුවෙන් පුද්ගලයන් 10,644ක් පීඩාවට පත් වෙලා තියෙනවා.
பதுளை, கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அனர்த்த எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்படுகின்றது.
පවුල් වශයෙන් ගත්තාම 2632ක පුද්ගලයන් පීඩාවට පත් වෙලා ඉන්නවා. පුද්ගල මරණ 4ක්. නායම් නිවේදනය බදුල්ල, කොළඹ, ගාල්ල, කළුතර, මහනුවර, කෑගල්ල, කුරුණෑගල, මාතලේ, මාතර, නුවරඑළිය, රත්නපුර දිස්ත්‍රික්කවල තවමත් වළංගු වෙනවා. ඒ නායම් ලක්ෂණ පිළිබඳ විමසිලිමත් වීම ඉතාමත් වැදගත් වෙනවා.
பலாங்கொட தெஹிகஸ்தலாப பிரதேசத்தை ஊடறுத்து வீசிய பலத்த காற்றினால் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. வீடுகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. காலி கராப்பட்டிய பிரதேசத்தை ஊடறுத்து வீசிய பலத்த காற்று காரணமாக வர்த்தக நிலையங்கள், வீடுகள் என்பவற்றுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது. முறிந்து விழுந்த மரங்களை அகற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளன.